ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, factory மேலே கன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு மேலே இருக்க எனிமியை எப்படி கில் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ யாரும் மேலே இல்லை, factory மேலே அப்படி ரேங்க்டு மேட்ச்சில் இருப்பாங்க. நான் இது கிளாசிக் விளையாடிட்டு இருக்கேன். ரேங்க்டில் இருந்தால் எப்படி மேலே ஏறி நீங்கள் ஈஸியாக கில் பண்ணிடலாம். அவங்களுக்கு இந்த ட்ரிக்கு தெரிஞ்சிருந்தால் தான் தெரிஞ்சிருக்கும். முதல்ல தேவையானது உங்களுக்கு காரு, அப்புறம் இறங்குறதுக்கு வந்து கன்று முக்கியம். மெடிக்கிட்டு 2-3 எடுத்து வச்சுக்கோங்க, தேவைப்படும். ஒன்று இருந்தால் கூட பரவாயில்ல. ஏன்னா நீங்கள் குதிக்கும் போது தப்பாக வச்சுட்டிங்கன்னா, இறங்கும் போது தப்பாக இறங்கிட்டிங்கன்னா அதில் மெடிக்கிட்டு உங்களுக்கு தேவைப்படும். நான் இப்போ என்ன எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி செய்யுங்க. காரை நேராக போய்க்கிட்டு காரை போய் ஒரு இடத்துல நிப்பாட்டுங்க. நான் இந்த ஒரு இடத்துல நிப்பாட்டியிருப்பேன், அதே மாதிரி நிப்பாட்டுங்க. லைட்டாக ரைட் எடுத்து மேலே நிப்பாட்டிக்கோங்க. இறங்கிட்டு பேனட், கார் பேனட் இருக்குல்ல, கார் பேனட்டில் ஏறி மேலே ஏறிக்கிட்டு கார் பேனட்டுக்கு முன்னாடி போயிருங்க. உட்காந்துக்கிட்டு 3 தடவை கன் சேஞ்சு பண்ணுங்கள். காரை விட்டு இறங்காமலே டிரைவ் கொடுத்து அப்படியே நேராக காரை எடுத்து கொஞ்சம் ஸ்பீடு வர அளவுக்கு சுற்றி போனாலும் சரி, எப்படி போனாலும் சரி, இது ஒர்க் ஆகும். அப்படியே சுற்றி கார் ஸ்பீடு தான் முக்கியம். ஸ்பீடாக இதெல்லாம் இடிச்சிடாமல் நேராக ஸ்பீடாக போங்க. ஸ்பீடாக போய் ஃபேக்ட்ரிக்கு உள்ளார அந்த கண்டெய்னருக்கும் மரத்துக்கும் பின்னாடி ஒரு டேங்கு மாதிரி இருக்குல்ல, அது கிட்டக்க போயிட்டு எக்ஸ்ட்டு கொடுத்து கெட் அவுட் கொடுத்துட்டிங்கன்னா மேலே வந்துடலாம். அவ்வளோதான், ஈஸியாக மேலே வந்துடலாம். அதுக்கடுத்து இறங்குறதுக்கு வந்து மொத்தம் 3 இருக்குது. ஒரு இது வந்து லைஃப் குறையும் இறங்கும் போது நீங்கள் லைட்டாக. 4 இருக்குது கூட சொல்லலாம். அதில் ஒரு இதில் மட்டும் லைஃப் குறையும் இறங்கும் போது, பாக்கி 3 இதில் லைஃப் குறையாது இறங்கும் போது. அந்த வீடியோலாம் நான் அடுத்தடுத்து போடுறேன். இறங்குறத மட்டும் தனியாக எடுத்து பார்ட்டு இது 1, அது பார்ட்டு 2ன்னு சொல்லி இறங்குறத மட்டும் தனியாக போடுறேன். இது வந்து ஏறுறதும் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு கன்னை வச்சு இறங்குறதும். அடுத்ததில் வந்து வெறும் மெடிக்கிட் ஒன்றே ஒன்று இருந்தால் போதும், லைஃப் கொஞ்சம் குறைஞ்சிருக்கணும் அதில். அதை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இதில் வந்து நீங்கள் மேலே யாராவது இருந்தாங்கன்னா, இதே மாதிரி நான் போன தடவை ஏறும் போது ஒருத்தன் இருந்தான், அதை கில் பண்ணேன், அதை எடுக்கலை ரெக்கார்ட். அப்புறம் இதை வீடியோவில் போடுவோன்ட்டு தான் இதை எடுத்தேன் இப்போ ரெக்கார்டு. சரி, இப்போ இறங்குறது எப்படின்னு வச்சுக்கோங்க. 2 கன்று, ஏதாவது ஒரு 2 கன்று எடுத்துக்கிட்டு அந்த கட்டைக்கு ஓரத்தில் அப்படியே ஏறிக்கோங்க. இல்லை அப்படியே இது படுத்துருங்க. படுத்துட்டு கன் சேஞ்சு பண்ணிக்கிட்டே, கன்னை சேஞ்சு பண்ணிக்கிட்டே மூவ் பண்ணுற பட்டனை ஸ்ட்ரைட்டாக நவுத்துங்க. அப்படியே கன் சேஞ்சு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவன் பாட்டுக்கு கீழே இறங்கிடுவான். இப்போ செஞ்சு காட்டுறேன் பாருங்க. இந்த இதே மாதிரி இறங்குவான். ஆனால் கீழே இறங்கிட்டானா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் பாய்.
இந்த வீடியோ பார்த்ததுக்கு thanks. நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ.